தினம் ஐந்து கணிதம் டாப்பிக்கில் இன்றைய கணக்குகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஒரு பகடை ஒரு முறை உருட்டப்படும் போது நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. பகடைன்னா ஒன்றும் இல்லைங்க, டைஸ் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இதுதான் அந்த பகடை. சரிங்களா? இதுக்கு எத்தனை பக்கம் இருக்குது? மொத்தம் ஆறு பக்கம். ஒரு பகடை ஒரு முறை உருட்டுறாங்கன்னு வச்சிங்களேன், எத்தனை வாய்ப்புகள் கிடைக்கும்? N of P equal to எத்தனை வாய்ப்பு கிடைக்குன்னா ஆறு வாய்ப்புகள் கிடைக்கும். என்னென்ன கிடைக்கலாம்? ஒன்று விழலாம், ரெண்டு விழலாம், மூணு விழலாம், நாலு விழலாம், அஞ்சு விழலாம், அல்லது ஆறு விழலாம். அந்த ஆறில் ஏதாவது ஒரு நம்பர் விழலாம் இல்லையா? இவங்க என்ன கணக்கில் கேட்டிருக்காங்க? ஒரு பகடை ஒரு முறை உருட்டும் போது நாலை விட பெரிய எண், இப்போ நாலு இருக்குது, நாலை விட பெரிய எண் என்னென்ன விழலாம்? ஒன்று அஞ்சு விழலாம், அப்படி இல்லைன்னா விழலாம் ஆறு விழலாம். இப்போ மொத்தமாக எத்தனை வாய்ப்பு கிடைக்கிது நமக்கு? ரெண்டு வாய்ப்பு. சரிங்களா? இங்கே நிகழ்த்தகவு அப்படின்னு கேட்டாலே என்ன பண்ணணும்னா கீழே எத்தனை மொத்த வாய்ப்புகளை கீழே வச்சுக்கணும். மொத்தமாக எத்தனை வாய்ப்பு இருக்குது? மொத்தமாக ஒரு பகடை உருட்டும் போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வாய்ப்புங்களா? இப்போது நாலை விட பெரிய எண் கிடைக்க எத்தனை வாய்ப்புகள்? ரெண்டு வாய்ப்பு தான். அவ்வளோதாங்க. இதை அடித்தா என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு ஆறு. புரியுதுங்களா? அவ்வளோதான் நிகழ்த்தகவு. சரிங்களா? நல்லா பார்த்துங்க. மொத்த வாய்ப்புகளை கீழே வச்சுங்க எப்போதுமே. கிடைக்கிற வாய்ப்பை மேலே வச்சுருங்க. அவ்வளோதாங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்த கணக்கு பாருங்கள். டூ ஏ பதினொன்று, ஃபோர் டி பதிமூணு, டுவெல் ஜி பதினேழு. அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது ஒரு ரீசனிங் கணக்கு தான். நான் வந்து எப்படி இதை சால்வ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி. டூ ஏ பதினொன்று, அடுத்தது ஃபோர் டி பதிமூணு, அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஜி பதினேழு. சரிங்களா? இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு நம்பர் பாருங்கள், ரெண்டு நாலு பன்னெண்டுன்னு வந்திருக்கு. சரிங்களா? இப்போது ரெண்டோட எதை பெருக்குனா நாலு வரும்? ரெண்டை பெருக்கியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க? மூணை பெருக்கிங்க. அப்படியே வரிசையில் வராங்களா? அடுத்து என்ன பண்ணணும்? நம்ம நாலை பெருக்கணும். அப்போ பன்னெண்டோட நாலு பெருக்குனா என்னென்னு வரும்? பன்னெண்டா நாற்பத்தெட்டு. ஃபஸ்ட் நம்பரை கடிச்சிட்டோம். அடுத்து பாருங்களேன், ஏடிஜி இங்கே எழுதுறேன், ஏடிஜி. அப்போது இடையில எத்தனை நம்பர், எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? பியும் சியும் இருக்குது. இங்கே இஎஃப். அப்போ ரெண்டு ரெண்டு எழுத்துக்களை விட்டு எழுதுறாங்க இல்லையா? அதே போல் ஜிக்கு அப்புறம் என்ன வரும்? ஹச் ஐ, அடுத்தது என்ன வரும்? ஜே. அப்போ ரெண்டாவது எழுத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இந்த இந்த சீரியஸ் எழுதுகிறேன், பதினொன்று பதிமூணு பதினேழு. நல்லா பாருங்கள், பதினொன்றுக்கு அடுத்தது பதிமூணு, ஒற்றை எண்ணில் எழுதியிருக்காங்கன்னு வச்சிங்க. அடுத்து என்ன வரணுங்க? பதினஞ்சு வந்துருந்தால் இது ஒற்றை எண். ஆனால் இங்கே பதினேழு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இது ஒற்றை எண்ணு கிடையாது. இது என்ன சீரியஸ்னு பார்த்தீங்கன்னா பகா எண்கள். சரிங்களா? ப்ரைம் நம்பர்னு பேர். ஒன்றாலும் தன்னாலும் மட்டுமே வகுப்படக்கூடிய எண்கள் தான் என்ன சொல்லுக்க? பகா எண்கள்னு. அப்போ பதினொன்று பதிமூணு பதினேழு, பதினேழுக்கு அடுத்து உள்ள பகா எண் என்னது? உடனே பதினஞ்சு சார், இல்லை கிடையாது. பத்தொம்போதா சார்? பத்தொம்போது வருங்களா? பத்தொம்போது வருமா? கண்டிப்பாக வரும். சரிங்களா? அப்போது பத்தொம்போது தான். புரியுதுங்களா? பதினேழுக்கு அப்புறம் உள்ள பகா எண் என்னது? பத்தொம்போது. அப்போது என்னது ஆன்சர் இதுக்கு? நாற்பத்தெட்டு ஜே பத்தொம்போது. புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
அடுத்த கணக்கு பாருங்கள். ரூபாய் முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே கொடுத்துருக்க வேல்யூலாம் ஒன்று ஒன்றா எடுத்து எழுதிங்க. பி ஈக்குவல் டு என்னென்னு கொடுத்துருக்காங்க? முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு. ஆறு வந்து எவ்வளோ? பத்து சதவீதம். என் ஈக்குவல் டு என்னென்னு கொடுத்துருக்காங்க? இங்கே கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது மூன்றரை ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? மூணு ஒன்று பை ரெண்டு. இதை வந்து தகா பின்னமாக மாத்திரம் என்ன பண்ணணும்? இது ரெண்டு பெருக்கிக்கிட்டு இதோட கூட்டிக்கணுமா? மூவி ரெண்டு ஆறு ஒன்று ஏழு பை ரெண்டு ஆண்டுகள். புரியுதுங்களா? இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னது? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்களா? அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு இன்ட்டு என் எவ்வளோ? ஏழு பை ரெண்டுங்களா? ஆறு பத்து. சரிங்களா? கீழே நூறு வந்துடும். இந்த ஏழு பை ரெண்டுக்குள்ளே ரெண்டு இங்கே வந்துடும். சரிங்களா? எப்படி அடிக்கலாம்? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க. இந்த ரெண்டால் பத்து அடிச்சிருங்க. எவ்வளோ வரும்? ஐ ரெண்டு பத்துன்னு வந்துருக்குங்களா? இங்கே முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு இருக்கும். இங்கே ஏழு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? முப்பத்தஞ்சுங்களா? ரெண்டுத்தையும் பெருக்கிட்டு ஆன்சர் அவ்வளோதாங்க. முப் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு முப்பத்தஞ்சு பேருக்குங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தி ஏழு, மீது ரெண்டு, ஐமு பதினஞ்சு ரெண்டும் பதினேழு, ஐமு பதினஞ்சு பதினஞ்சு ஒன்று பதினாறு, மூணு ஒம்பது ஒன்று பத்துங்களா? அஞ்சு பன்னெண்டு நாலு ரெண்டு. அப்போது எவ்வளோ கிடைக்குது? பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா கிடைக்குது தனி வட்டி. சரிங்களா? தனி வட்டிக்கான ஃபார்முலா முக்கியம், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். சரிங்களா? அடுத்த கணக்கு பாருங்கள். எக்ஸ் சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு திண்ம கோளம் அதே ஆ ஆரமுள்ள ஒரு கூம்பாக மாற்றப்படுகிறது எனில் கூம்பின் உயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது திண்ம கோளம், கோளத்தோட ஆரம் கொடுத்துருக்காங்க. கோளத்தோட ஆரம் ஆர் ஈக்குவல் டு என்னன்னு கொடுத்துருக்காங்க? எக்ஸ் சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கூம்போட ஆரமும் என்னன்னா அதே ஆரம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ கூம்பு இது வந்து கோளம்னு வச்சிங்க, இதை வந்து கூம்புன்னு இங்கே எழுதிக்கிறேன். சரிங்களா? கூம்பு இதோட ஆரம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? அதே எக்ஸ் சென்டிமீட்டர் தான். சரிங்களா? இங்கே என்ன சொல்கிறாங்க? ஒரு உருவத்துலேருந்து மற்றொரு உருவமாக மாற்றுறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த உருவத்துலேருந்து இந்த உருவத்தை வகுத்துடணும். சரிங்களா? அப்போ என்னென்ன உருவம்? கோளத்தின் கன அளவு டிவைடட் பை கூம்பின் கன அளவு. சரிங்களா? கூம்பின் கன அளவு, அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டுத்துக்கும் ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். Four by three pi r cube. ஏன்னா கோளத்துக்கு உயரம் கிடையாது. Four by three pi r cube தான் கோளத்தின் கன அளவு. கூம்போட கன அளவு என்னது? One by three pi r square h. சரிங்களா? இங்கே என்ன கேட்டிருக்காங்க? கூம்போட உயரம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா வகுத்தல்ல இருக்கிற ஹெச் இருக்கு இல்லையா, ஈக்குவலுக்கு அந்த வரும்போது பெருக்கல்ல இங்கே வந்துடும். மீதி உள்ளதை அப்படியே எழுதிங்க. Four by three pi r cube divided by one by three pi r square. சரிங்களா? இந்த பையும் பையும் அடிச்சிருங்க. அப்புறம் இந்த மூணையும் மூணையும் அடிச்சிருங்க. இந்த ஆறுலாம் இருக்கு இல்லையா, அந்த ஆறுக்கு பதிலாக என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் எக்ஸுங்கிற வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும். சரிங்களா? நாலு into x cube divided by x ஸ்கொயர்னு வந்துடும். இதுலேருந்து அடித்தோன்னு வச்சிங்களா ஒரு எக்ஸ் மட்டும் மேலே இருக்கும். அப்போ ஹெச் வந்து எவ்வளோன்னு கிடைக்கும் நமக்கு? ஃபோர் எக்ஸ். புரியுதுங்களா? Four x centimetre.
இப்போ எப்போதுமே நல்லா கவனிச்சிங்க, ஒரு உருவத்துலேருந்து இன்னொரு உருவமாக மாற்றுறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அதோட கன அளவுகளை வகுத்துடணும். அவ்வளோதாங்க ரூலு. வேணால் எழுதி வச்சிங்கங்க. அதாவது ஃபஸ்ட்டு கோலம், கோலத்தோட கன அளவு four by three pi r cube, கூம்போட கன அளவு one by three pi r square H. அப்புறம் உருளைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இந்த மூணு formula very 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 important, மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. இதை வச்சு தான் கணக்கு கேட்பாங்க. சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். இருபத்தஞ்சி கிலோகிராமில் மூணு புள்ளி அஞ்சு கிலோகிராம் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அதாவது இல்லுன்னு இருக்கு இல்லையா, இது வந்தாலே இந்த இல்லுக்கு பக்கத்தில் வர வேல்யூவை கீழே வச்சுக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? இந்த அமௌண்ட்டில் இந்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே வந்து கிலோகிராம் தான், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ இருபத்தஞ்சி இருக்கு இல்லையா, அது கீழே வச்சிங்க. இருபத்தஞ்சி கிலோகிராமில் மூணு புள்ளி அஞ்சு கிலோகிராம் எத்தனை சதவீதம்? சதவீதங்கிறதுனால நூறு போட்டுருங்க. அவ்வளோதாங்க கணக்கு. எத்தனை கொடுத்துருக்காங்களோ அதை கீழே வச்சிங்க. இல்லுங்கிறத வந்து எப்போதுமே வகுத்தல் அப்படின்னு எழுதுங்க. சரிங்களா? இல்லுன்னா வகுத்தல்னு எழுதிங்க, இன்னுன்னா பெருக்கல்னு எழுதிங்க. மடங்குன்னாலும் இன்னுன்னாலும் பெருக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ எப்படி அடிக்கலாம்? ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறுங்களா? மீதி என்னென்ன இருக்குது? மூணு புள்ளி அஞ்சு இன்ட்டு நாலு. இது பெருக்குனா ஆன்சர். எப்படி பெருக்கலாம்? இதை ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சுன்னு வச்சு பெருக்கிடுங்க. சரிங்களா? புள்ளி வச்சாலே எல்லாருமே பயப்படுறீங்க. ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சுன்னு வச்சு பெருக்கிடுங்க. பெருக்குனா என்னென்னு வரும்? ஐநாங்க இருபது, மிச்சம் ரெண்டுங்களா? நான் மூணு பன்னெண்டு ரெண்டும் பதினாலு. இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்திருக்காங்களா, அதனால் என்ன பண்ணுறீங்க? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்திருங்க. என்ன வந்துடும் மீதி? பதினாலு சதவீதம். அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இப்போது இன்றைய கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அடுத்தடுத்த நாளில் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் கணக்குகளை. சரிங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா தயக்கப்படாமல் கேளுங்க. சரிங்களா? நான் போடுறேன். இன்னும் கொ எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க. எல்லாருக்கும் very all the best. Thank you.